Hello everyone, welcome to AnnaKoodai channel. நிறைய மெத்தடில் நான் பேசி பழகிட்டேன், ஆனால் எனக்கு இங்கிலீஷ் பேச வரலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த மெத்தட், ஷார்ட்கட் மெத்தட். நான் படிக்க போகிறேன், நான் படிக்க போகிறேன். நானுக்கு இங்கிலீஷில் நீங்கள் என்ன போடுவீங்க? ஐ. ஐ படிக்க போகிறேன். படிக்கலை, இனிமே தான் படிக்க போகிறேன். அதுக்கு என்ன சேர்க்கணும்னா I am, I am going to, I am going to, அதான் போகிறேங்கிறதுக்கு. I am going to படிக்க என்னென்னா study. I am going to study. அடுத்து நான் டான்ஸ் ஆட போகிறேன், நான் டான்ஸ் ஆட போகிறேன். அதே தான் காப்பி பண்ண வேண்டியது. I am going to, அந்த study போடுற இடத்துல நீங்கள் என்ன போடணும்? டான்ஸ் போடணும். என்ன வருது? அப்படியே காப்பி பண்ணுங்கள், easy to copy. I am going to dance. நடக்க போகிறேன். அப்போ இங்கே என்ன போடணும்? நடக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? walk. என்ன வருது? I am going to walk. அடுத்தது நான் தூங்க போகிறேன். I am going to sleep. அப்போ இங்கே மாறுறது அந்த வேர்ப் மட்டும்தான் மாறணும். இங்கே study, dance, walk, sleep. இந்த டூக்கு அப்புறமா நீங்கள் அங்கே என்ன செய்யக்கூடாது? பாஸ்ட் டென்ஸ் போடக்கூடாது. நான் விளையாட போகிறேன், நான் விளையாட போகிறேன். அப்போது நீங்கள் நானுக்கு என்ன போட்டுருவீங்க? I am going to, விளையாட இங்கிலீஷில் என்ன? Play. I am going to play. அடுத்தது நான் சாப்பிட போகிறேன். I am going to, சாப்பிடனா என்ன இங்கிலீஷில்? eat. நான் சப்பாத்தி சாப்பிட போகிறேன். அப்போ என்ன எழுதுவீங்க? I am going to eat chapati. இட்லினா இட்லியும் போட்டுக்கோங்க. அடுத்தது நான் ஓட போகிறேன். I am going to run. I am going to run. அடுத்தது நான் எழுத போகிறேன். I am going to write.
நான் ஹிந்தி எழுத போகிறேன். I am going to write. இங்கே என்ன பண்ணணும்? ஹிந்தி எழுதணும். நான் தமிழ் எழுத போகிறேன். I am going to write Tamil அப்படி இருக்கும். இப்போ எல்லாத்துலேயும் நான் என்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்கேன்னா ஐ தான் கொடுத்துருக்கேன். சம்டைம்ஸ் அந்த சப்ஜெக்ட் ஒரு வேளை இங்கே ஹீயாக இருந்தால் நீங்கள் என்ன போடணும்? ஹீ இந்த ஆம்க்கு பதிலாக என்ன போடணும்? இஸ் போடணும், அவ்வளோதான். அப்போ என்ன வருது? He is going to பிளேன்னு இருக்குது. அப்போ என்ன செய்வீங்க? நான்கு பதிலாக அவன்னு போடணும். அவன் விளையாட போகிறான், அவன் விளையாட போகிறான். சம்டைம்ஸ் இதில் வந்து வி இருக்குன்னு வச்சுக்கோங்க. வி வி இருந்தால் இந்த ஆம் வரக்கூடாது, என்ன வரணும்? ஆர் வரணும். அப்போ என்ன எப்படி எழுதுவீங்க? We are going to eat. நாங்கள் சாப்பிட போகிறோம், நாங்கள் சாப்பிட போகிறோம் அப்படி வரணும். அதே மாதிரி இங்கே வந்து ஹீ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹீ முடிஞ்சிட்டு she, she இருந்தால் she is going to run. அப்போங்க ஷீக்கு என்ன போடணும்? அவள், அவள் ஓட போகிறா, அவள் ஓட போகிறா. அதே மாதிரி இங்கே வந்து யூ இருந்ததுன்னா இங்கே என்ன போடணும்? ஆமுக்கு பதிலாக ஆர் போடணும். அப்போ you are going to write. அப்போது தமிழில் என்ன வரும்? நீ எழுத போகிற, நீ எழுத. நான் பிரியாணி சமைக்க போகிறேன், நான் பிரியாணி சமைக்க போகிறேன். I am going to cook. சமைக்கனா cook. என்ன சமைக்க போகிறேன்? பிரியாணி, பிரியாணி. இங்கே நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதை என்ன செய்துக்கலாம், எழுதிக்கலாம். நான் குளிக்க போகிறேன், நான் குளிக்க போகிறேன். அதே மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணும். I am going to take bath. I am going to take bath. நான் வரைய போகிறேன், நான் வ வரைய போகிறேன். I am going to draw. Suppose நான் படம் வரைய போகிறேன்னா I am going to draw picture. I am going to draw picture. இதுக்குள்ள ரூல்ஸை பார்த்துருவோம். இப்போ சப்ஜெக்ட் இதெல்லாம்னா I, we, they, you, he, she, it. இப்போ இதில் எல்லாத்துலேயும் கோயிங் டு கோயிங் டு வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி வர வேர்ப் சிறிய மாற்றம் இருக்கும். ஐ வந்தால் ஆம் கோயிங் டுன்னு போடணும், ஆம் கோயிங் டு. அதே இது we, they, you, அங்கே என்ன போடணும்? Are going to.
அடுத்தது he, she, it இந்த மூணும் வந்தால் is going to. Practice பண்ணுங்க. முயன்றால் முடியாததே ஒன்றுமில்லை. Thank you.